ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அரசு தேர்வுகள் இயக்கம் சென்னை 6 மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத் தேர்வு 2022. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, இது கவர்மெண்ட் அஃபிஷியல் ஆன்சர் கீ தமிழோடது, 11th ஸ்டாண்டர்டோடது, சரிங்களா? இப்போ இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், டைம் இல்லை நமக்கு, டேரெக்டாகவே போயிடுவோம். உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் கிடைக்க போகிற என்னென்னு சொல்லிடுறேன். குருவினா, சிறுவினா, நெடுவினா, அப்புறம் 4 3 12, அந்த திணை, துறை, அணி, அதுக்கப்புறம் வந்து 7 to 14, மனனம், எது வந்து எதெல்லாம் எப்படி எழுதணும், ஒரு நெடுவினா எப்படி எழுதுனா முழு மார்க் கிடைக்கும், எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த கீ ஆன்சர் அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளால் பப்ளிக் போய் ஈஸியாக எழுத முடியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ மார்க் எல்லாத்துக்கும் அலோகேட் பண்ணுறாங்க, எப்படி மார்க் ஸ்ப்ளிட்டப் பண்ணி போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே நமக்கு எந்தெந்த பாயிண்ட்ஸ் எழுதணும்னு கொஞ்சம் நாலேஜ் கிடைக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக பப்ளிக் ஆன்சர் கீ உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஆப்ஷன்ஸும் ஆன்சரும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும், வேறு வேறு எழுதுனீங்கன்னா தப்பு போட்டுருவாங்க. தயவுசெய்து கொஸ்டின் நம்பர் இங்கே எழுதுங்க. அதாவது மார்ஜின் இருக்குமா, இதுக்கு இந்த சைடு எழுதுங்க, மார்ஜினுக்கு இந்த சைடு வந்து ஆ ஈன்னு போட்டு அந்த ஆப்ஷன் எழுதுங்க. தயவுசெய்து ரெண்டையுமே ஒரே பக்கம் எழுதாதீங்க. அந்த 1 மார்க் எழுதிட்டு 2 மார்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவேனும் 2, அதாவது குருவினா. இப்போ குருவினா வந்து அவங்க எதிர்பார்க்கறது 2 பாயிண்ட். நீட்டாக அந்த 2 பாயிண்ட் படித்தாங்க உங்களுக்கு. நீங்கள் யாருமே அது படிக்கிறது இல்லை, கரெக்டாக நம்ம கொடுத்த மினி மெட்டீரியலே படிச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் பாருங்கள். அந்தந்த சில கொஷினுக்கு தான் இந்த மாதிரி அரை மார்க் அரை மார்க் பிரியும். லைக்ஸ் அப்புறம் டைப்ஸ், இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கு மட்டும் அரை அரை மார்க் பிரியும். ஸோ குருவினாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 பாயிண்ட் நச்சுன்னு எழுதுங்க போதும். பாருங்கள், எவேனும் நான்கு இந்த மாதிரி வகைகளுக்கு மட்டும்தான் அவங்க வந்து இப்படி போடுறாங்க. சரி, அடுத்தது 7 to 2 14. So இது வந்து இலக்கணம் கொஸ்டின் ஆன்சர். ஸோ கண்டிப்பாக எழுதலாம். புணர்ச்சி விதிக்கு பிரிக்கிறதுக்கு ஒரு மார்க், நல்லா கேட்டுக்க. புணர்ச்சி விதிக்கு பிரித்து எழுதுதலுக்கு ஒரு மார்க், விதிக்கு ஒரு மார்க். அப்போ பிரித்தாலே ஒரு மார்க்கு, சரியா? அதனால் அதை பார்த்துக்கோ. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பாருங்கள், 2 கேள்வி கேட்பாங்க, 2 கேட்டால் 1 1, சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கணை கணை. ஸோ இந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மார்க், அந்த கரெக்டான அந்த சென்டென்ஸ் எழுத 2 மார்க்கு. ஸோ இது வருங்க, தங்கை அப்படின்னு வந்து பொருத்தமான தனித்தனி தொடர்களை எழுதுக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த தங்கை எழுதுறதுக்கு ஒரு மார்க், இதுக்கு ஒரு மார்க் கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பகுபதர் உறுப்பிலக்கணம் பாருங்கள், பிரிக்கிறதுக்கு ஒரு மார்க்கு, எழுதுறதுக்கு ஒரு மார்க்கு, அந்த உறுப்பு பிரித்து பிரித்து எழுதுறதுக்கு ஒரு மார்க்கு. தமிழ் கலைச்சொல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு மார்க், இதுக்கு ஒரு மார்க், அதுக்கு 2 கொடுத்துருப்பாங்க, 2 ஆன்சருக்கு ஒரு ஒரு மார்க்கு. ஸோ விடைக்கேற்ற வினா, அதுவும் அதே மாதிரி தான், பொருத்தமான வினா அமைப்பின் 2 மார்க் கொடுத்துடலாம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. வல்லிமை எட்டு மணிக்கு எழுதுங்க, கரெக்டாக 2 மார்க் அலோகேட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஸ்ப்ளிட்டப் பண்ணி ஸ்ப்ளிட்டப் பண்ணி போடுவாங்க. 4 மார்க்கை பொறுத்த வரைக்கும் இப்படி தாங்க. சிறுவினா வந்து எவ்வளோ பாயிண்ட் எழுதுறான்னு கேட்டால் ஒரு 6 பாயிண்ட் எழுதுனா நல்லாயிருக்கும் தான் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து ஒரு இந்த பாயிண்ட் இருந்தால் அவங்க மார்க் கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பொருத்தமான 2 குருட்பாக்கள் எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். ஸோ என்னென்னா 4 மார்க் கேள்வி, புறநானூறு பாடலின் கருத்தாக இணையான குருட்பாக்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ 2 குருட்பாக்கள் எழுதினாலே அவங்க 4 4 மார்க் கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நீங்கள் ஒரு 3 எழுதினாலே போதும், சரிங்களா? இல்லை 2 எழுதினாலே போதும். பட் அவங்க பாருங்க 3 எழுதினாலே போதும் தான் சொல்கிறேன் ஒரு சேஃப்டிக்காக. ஸோ இப்போ புகழுக்குரிய பண்புகள், இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 2 மார்க்ஸ் பண்புகள், அந்த டெஃபினேஷனுக்கு ஒரு மார்க், பெருமைகளுக்கு ஒரு 2 மார்க், சாரி 2 2 மார்க் ஸ்பிட்டப் ஆயிருக்கு. ஸோ இவ்வளோ தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது மாதிரி இடம் சுட்டி பொருளுக்கு இடம் பொருள் விளக்கம். ஸோ இந்த மாதிரி ஸ்பிட்டப் பண்ணுவாங்க, இடம் சுட்டி பொருள் விளக்கம். வாய்க்காலின் சிறப்புகள் எவேனும் 4 கருத்துக்கள், ஒரு சில கொஸ்டின் 4 பாயிண்ட் இருந்தாலே 4 மார்க் கொடுத்துட்றாங்க. அந்த மார்க் அந்த பாயிண்ட் வந்து கண்டமேனிக்கு இருக்கக்கூடாது, கரெக்டாக கீ பாயிண்ட் தான் இருக்கணும். இப்போ இருக்க அந்த கீ பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள் இங்கே, அது மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜீவாவின் பேச்சு நடை, இதுவுமே 4 பாயிண்ட் இருந்தால் மார்க் கொடுத்துர்லாங்க. மலை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது, அதுவுமே 4 பாயிண்ட். நேரடி மொழி, இதுவும் 4 பாயிண்ட். திராவிடர்களின் மலை குடியிருப்புகள், ஸோ இதுவுமே 4 பாயிண்ட். ஸோ அவங்க தான் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ சிறுவினாவை எப்படி எழுதணும்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஹெட்டிங் போடுறீங்க, ஒரு 5லேருந்து 6 பாயிண்ட் எழுதுங்க. அதில் அந்த 4 பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கணும் அதில், அவ்வளோதான். அணி பாருங்கள், அணி விளக்கம், சான்று, அணி பொருத்தம். சார் இப்போ எப்படி சார் மார்க் போடுவாங்கன்னு கேட்டால் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போது அணி அந்த ஊமை அணி வந்து எழுதுறதுக்கு 2 மார்க்கு, சான்றுக்கு 1 மார்க்கு, அணி பொருத்தத்துக்கு 1 மார்க், அவ்வளோதான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே உருவக அணின்னு கேட்டிருக்காங்களா, அணி விளக்கத்துக்கு 2 மார்க்கு, அது 2 லைன் தான் இருக்குது, அது எழுதுங்க. சான்றுக்கு 1 மார்க்கு, அணி பொருத்தத்துக்கு 1 மார்க், இப்படி தான் நீங்கள் எழுதணும், 4 மார்க் கிடச்சிரும். ஸோ அடுத்தது இலக்கிய நயம்பாராடுதல். நயம்பாராடுதல் வந்து மைய கருத்துக்கு 1 மார்க்கு. அந்த 3 நயம் எழுதுனாலே 3 மார்க் சொல்லிட்டாங்க. மைய கருத்து எவைனும் 3 ஏற்புடைய நயங்கள் எழுதியிருப்பின் 4 மார்க் கொடுத்துடலாங்கிறாங்க. ஸோ கொடுத்துருவாங்க, சரிங்களா. அடுத்து எழுத்து வடிவ குறியீடுகள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு மார்க் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. புதிர்களிடையே விடை. ஸோ இதெல்லாம் கேட்டால் ஃபில் இன் the blanks மாதிரி ஒரு ஒரு மார்க் ஒரு ஒரு மார்க், தமிழாக்கம் தரக்கும் ஒரு ஒரு மார்க் ஸ்பிளிட்டப் ஆயிரும், அவ்வளோதான். ஸோ 6 மார்க் எப்படி மார்க் போடுறாங்க பாரு. திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை நாடு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 3 மார்க்கு 3 மார்க் பிரிச்சிருக்காங்க. இவ ஏன் பிரிச்சிருக்காங்கன்னா வடகரை நாடு ஒரு 3 மார்க்கு, தென்கரை நாடு 3 மார்க் அப்படி பிரிச்சிருக்காங்க. இதில் எவ்வளோ பாயிண்ட் எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். இதில் ஒரு 6 பாயிண்ட், இதில் ஒரு 6 பாயிண்ட், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி எழுதலாமான்னு கேட்டால் தயவுசெய்து இந்த மாதிரி எழுதிடாதீங்க. நெடுவினா வந்தாலே குறிப்பிச்சட்டம் போட்டு ஹெட்டிங் போட்டு தீட்டி விடுங்க. கண்டிப்பாக ஒரு 2.5 பக்கத்துக்கு ஹெட்டிங் போட்டு ஒரு ஒரு ஹெட்டிங்க்கு ஒரு 3 3 லைன் 2 2 லைன் எழுதுகிற மாதிரி பாருங்கள். இந்த தயவு செய்து ஒரு 6 ஹெட்டிங் வர மாதிரி பாருங்கள், சரிங்களா. அல்லது அடக்கமுடைமை. அடக்கமுடைமை வந்து திருக்குறள் கருத்துக்களோடு பொருத்தமான கருத்துக்கள் எழுதியிருப்பின் மதிப்பெண் வழங்கலாம்னு சொல்கிறாங்க. திருக்குறள் கருத்துக்களோட பொருத்தமான கருத்துக்கள், அதாவது திருக்குறளுக்கு அதுக்கு ஏற்ற பொருள் இருக்கா, அந்த பொருள் கரெக்டாக இருந்தால் எழுதி மார்க் கொடுத்துடலாங்கிறாங்கப்பா, சரிங்களா. என்னை கேட்டால் திருக்குறள் எழுதிட்டு எழுதும்போது கொஞ்சம் முழு மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உனக்கு திருக்குறள் தெரியல அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, நீ வந்து பொருளையாவது எழுதி விட்டு வாயா, கடைசியில் ஒரு 4லேருந்து 5 மார்க் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, 4-5ஆவது போட்டுருவாங்கன்னு வைங்க. மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழி, இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. கரெக்டாக 6 பாயிண்ட் இருக்குது, 6 பாயிண்ட்டுக்கு 6 மார்க் கொடுத்துருக்காங்க. நான் அப்படி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இது ஒரு கீ பாயிண்ட்ஸ், இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஹெட்டிங் போட்டு எழுத வேண்டியது தான். இயற்கையோட இயந்து வாழ்வு, இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு நெடுவினா தான்.
இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 6 ஹெட்டிங், ஒரு 4 ஹெட்டிங் இருக்குது, 6 மார்க்குன்ட்டாங்க. யானை டாக்டர் கதை வடிவில் எழுதியிருப்பின் பாதி மதிப்பெண் வழங்கலாம். யானை டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை மாதிரி கிறுக்கி விட்டிங்கன்னா, ஏதோ ஒரு கதை கிறுக்கி விட்டிங்கன்னா ஒரு 4 மார்க், கதை பாதி மார்க், அதாவது பாதி மார்க்னா 3 மார்க் கொடுப்பாங்க. எக்ஸாக்டாக என்ன சொல்ல வராங்கன்னு கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா 6 மார்க் கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அல்லது பாரதியின் இதழாளர் முகம், இதுவும் முக்கியமான ஒரு இதுதான். பொருத்தமான கருத்துக்களை எழுதி முழு மதிப்பெண் வழங்கலாம். அதான் கதையை வந்து ஒழுக்கமாக எழுதணுங்க. அந்த கதையை முன்னுரை, முடிவுரை, குறிப்பு சட்டகம் போட்டு ஹெட்டிங் ஹெட்டிங்காக போட்டு எழுத வேண்டியது தான். இந்த கீ பாயிண்ட்ஸ் இருந்தால் மார்க் கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. ஸோ நெடுவினா எப்படி எழுதணும்னு உங்களுக்கு டவுட் போயிருக்கும். ஸோ அடுத்தது வந்து பாடல் புரட்சி கவி. ஸோ புரட்சி கவி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட புரட்சி கவினா ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி இருக்கும். லைன் சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஃபுல்லாக எழுதுற மாதிரி இருந்தால் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, 4 மார்க்கு. திருக்குறளுக்கு 2 மார்க்கு. ஸோ கரெக்டாக அந்த மாதிரி எழுதிருங்க. ஸோ எனிவே உங்களுக்கு ஒரு ஆன்சர் கீ இந்த இது பிடிஎஃப் நான் உங்களுக்கு தரேன். ஆக்சுவலாக பிடிஎஃப் டவுன்லோடே ஆக மாட்டேது, என்னன்னு தெரியல. நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் இந்த பிடிஎஃப் அனுப்புகிறேன். இந்த வீடியோ அனுப்பிச்சேன்னா பிடிஎஃபோட வரும். சாரி, பிடிஎஃபே தனியாக அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில். சரிங்களா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் எப்படிங்கிறது பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை ரீவைண்ட் பண்ணி கூட பாருங்கள், இதெல்லாம் எப்படி எழுதணுன்ட்டு. ஸோ புணர்ச்சியில் நம்ம அதிகமாக பார்க்க வேண்டியது அந்த மை வர்றது. செங்கயல் அப்படின்னா செம்மை கூட்டல் கயல், செந்தமிழ் அப்படின்னா செம்மை கூட்டல் தமிழ், அந்த மாதிரி மை வர்றது பாருங்கள். ஏன்னா ஈர்போதல் இனமைகள் கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்க கான்செப்ட் கண்டிப்பாக கேட்பாங்க. புணர்ச்சி விதியில் அதிகமாக அது கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். பகுப்பது உறுப்புகளும் சின்ன வயசுலேருந்தே படிக்கிறீங்க, ஸோ அதை வச்சு எழுதிக்கலாம். ஸோ எனிவே எப்படியும் தமிழ் ஈஸியாக தான் வரப்போகுது. கொஞ்சம் நான் கொடுத்த லாஸ்ட் மினிட் கொஸ்டின் படித்தாலே நல்ல மார்க் எடுக்கலாம். Thank you.